ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோவில் பார்த்தீங்கன்னா T20 உலகக்கோப்பை வரலாற்றிலே பார்த்தீங்கன்னா குறைவான ஸ்கோருக்கு அவுட் ஆன டீம் யார் யாருன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த வருஷத்துக்கான T20 world cup பார்த்தீங்கன்னா USA and west இண்டீஸில் பார்த்தீங்கன்னா நடந்துகிட்டு இருக்கு. இப்போ லீக் ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முடிய போகுது. அடுத்து சூப்பர் 8 பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆயிரும். அது வேறு லெவலில் இருக்கும். இப்போ நம்ம குறைவான ஸ்கோருக்கு ஆல் அவுட் ஆன டீம் யார் யாருன்னு பார்த்துடலாம். இந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து ஓமனும் பார்த்தீங்கன்னா விளாண்டாங்க. அந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா ஓமன் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி 47 ரன்னுக்கு பார்த்தீங்கன்னா ஆல் அவுட் ஆகிட்டாங்க. இது பார்த்தீங்கன்னா ஃபோர்த் பிளேஸில் இருக்குது ஆல் அவுட் ரெக்கார்ட்ஸில் குறைவான ஸ்கோரில். இந்த ரன்னை பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து கிரிக்கெட் டீம் பார்த்தீங்கன்னா 3.1 ஓவரில் 50 ரன் அடித்து இந்த மேட்சை வின் பண்ணிட்டாங்க 8 விக்கெட் வித்தியாசத்தில். தேர்ட் பிளேஸில் எந்த டீம் இருக்குன்னு பார்த்துடலாம். நெதர்லாந்தும் ஸ்ரீலங்காவும் பார்த்தீங்கன்னா 2021 T20 world கப்பில் விளாண்டாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நெதர்லாந்து 44 ரன்னுக்கு பார்த்தீங்கன்னா ஆல் அவுட் ஆயிருந்தாங்க. இந்த ரன்னை ஸ்ரீலங்கா பார்த்தீங்கன்னா 7.1 ஓவரில் 2 விக்கெட் இழந்து 45 ரன் எடுத்து இந்த மேட்சை வின் பண்ணியிருப்பாங்க. செகண்ட் பிளேஸில் பார்த்தீங்கன்னா 2014 நடந்த T20 world கப்பில் நெதர்லாந்தும் ஸ்ரீலங்காவும் பார்த்தீங்கன்னா விளாண்டுருந்தாங்க. இதில் நெதர்லாந்து பார்த்தீங்கன்னா 39 ரன்னுக்கு பார்த்தீங்கன்னா ஆல் அவுட் ஆயிருப்பாங்க. ஸ்ரீலங்கா இந்த ரன்னை பார்த்தீங்கன்னா 5 ஓவர்லேயே 40 ரன் அடித்து இந்த மேட்சை வின் பண்ணியிருப்பாங்க 9 விக்கெட் வித்தியாசத்தில். ஸ்ரீலங்கா 2 டைம் பார்த்தீங்கன்னா நெதர்லாந்தை குறைவான ஸ்கோருக்கு ஆல் அவுட் எடுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் பிளேஸில் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் நடந்த உகாண்டா வெர்சஸ் வெஸ்ட் இண்டீஸ் மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா வெஸ்ட் இண்டீஸ் உகாண்டாவை 39 ரன்னுக்கு ஆல் அவுட் பண்ணியிருப்பாங்க. இந்த மேட்ச்சில் வெஸ்ட் இண்டீஸ் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி 173 ரன் அடிச்சிருந்தாங்க. 174 அடிச்சா வின்னுன்ற நிலைமையில உகாண்டா பார்த்தீங்கன்னா 39க்கே ஆல் அவுட் ஆயிருப்பாங்க. வெஸ்ட் இண்டீஸ் இந்த மேட்சை பார்த்தீங்கன்னா 134 ரன் வித்தியாசத்தில் வின் பண்ணியிருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெட் ரன் ரேட்டில் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. ஹையஸ்ட் ஸ்கோர் பண்ண வீடியோ வேணும்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் கைஸ் இந்த வீடியோ. இது போன்ற கிரிக்கெட் அப்டேட் வேணும் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் சந்திப்போம். Bye bye.